மீடியா இங்கே இவ்வளோ கேமரா இருக்கு, கொஞ்சம் பயமாக இருக்கு, ஆனால் சந்தோஷமாக இருக்கு. எனக்கு என்னோட ஃபஸ்ட்டு படத்துக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. எல்லாருக்கும் படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு அம்மா சம்மந்தமான ஒரு கதை, உமன்ஸ் பேஸ்டில் இருக்க ஒரு கதை. அவங்களுக்காக ட்ரிபிள் பண்ணியிருக்கோம். வெளியில் வந்து எல்லாருமே நீங்கள் பாசிட்டிவாக சொன்னது ரொம்ப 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 நன்றி. இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு நினைக்கிறேன். இத்தனை கேமராவும் என்னை பார்க்குதுன்னும் போது ஒரு சாதாரண ஒரு இடத்துலேருந்து வந்த ஒரு பையன் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன்னு நம்புறேன். இன்னும் கொண்டு போகணும் இந்த படத்தை, ஏன்னா இது எல்லாருக்கும் தேவையான ஒரு படமாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
இந்த படத்தில் பாட்டாக இருக்கிறது சந்தோஷமான ஒரு விஷயம். மார்ச் ஏழாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் ஃபேமிலியோட வந்து படம் பாருங்க. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுற ப்ரெஸ், மீடியா அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you very much. ஏன்னா மதர்ஸ் டேயில் ஆக்சுவலாக வந்து விமன்ஸ் டேயில் ரிலீஸ் பண்ணுறோம். ஒரு நாள் முன்னாடி மார்ச் செவன் ரிலீஸ் பண்ணுறோம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை தாய்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சவுண்டாக கொஞ்சம்.
அம்மாக்கள் பற்றி நான் ஒரு அம்மாவா ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப thanks எல்லாரும். இந்த பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்து நடக்கிற மாதிரி நீங்கள் மதர்ஸ் டே கால் வச்சிருக்கீங்க. டெஃபினட்டாக வெரி ப்ராமிசிங் ஃபியூச்சர். நான் சத்தியமாக ஒரு டைம் கூட இந்த படம் பார்க்கல. நான் தியேட்டரில் மூணு நாள் பார்க்கணுன்ற ஒரு விஷயம் நான் இருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து வெளியில சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்கு, தொடங்கி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு thank you. எங்கள் இயக்குனர் தான் தெரியும். இது ஒரு நல்ல படம், ஃபீல் குட் ஃபிலிம். டெஃபினட்டாக எல்லாரும் ரிலேட் பண்ணிப்பீங்க. உங்க எல்லாருக்கும் உங்க அம்மா ஞாபகம் வருவாங்க கண்டிப்பாக. அப்படி ஒரு பொக்கிஷமான படம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். எல்லாரும் தியேட்டரில் வாட்ச் பண்ணுங்க. எல்லாமே வந்து ஒரு இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம வர வேண்டிய வெரி குட் ஃபீல் ஃபீல் ஆகிற படம். I so proud be a woman. Thank you very much. It's gift for the Women's Day அன்னைக்கு இந்த ஒரு படம் வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு கிஃப்டாக இருக்கும்னு thank you.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. நான் இன்னும் படம் பார்க்கல. So I'm waiting for people to watch in the theatre and theatre audience response. நான் பெரிய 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 நன்றி சொல்லணும். அண்ட் இந்த படம் அம்மா பற்றி, நான் அம்மா கூட நடிச்சேன். ஸோ இன்னும் ஸ்பெஷலாக இருக்கு. So yes, thank you, please support and yes, thank you.
வணக்கம் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா, சிஸ்டர்ஸு, குடும்ப உறவுகள் பற்றின நிறைய படங்கள் தமிழில் வந்திருக்கு. எல்லா படமுமே சக்ஸஸ் ஆகிருக்கு. எங்களுடைய நிறுவனம் ஜிஎஸ் சினிமா இன்டர்நேஷ்னல் மற்றும் சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இது எங்களுடைய இரண்டாவது படைப்பு. முதல் படம் அதிமாறன். நீங்கள்லாம் அந்த படத்துக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணீங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அந்த படம் அந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்காது. சின்ன கம்பெனி ஆனாலும் நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு வந்திருக்கோம். ஊடக தோழர்கள் உங்களுடைய ஒத்துழைப்போட ஆதரவோட இந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டு செல்லுங்கள். இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு வரும்போது எல்லாருமே பாசிட்டிவாக சொல்லுவீங்க. அதுபோக இந்த படத்துடைய இயக்குனர் ஒரு ஆகச்சிறந்த இயக்குனராக எதிர்காலத்தில் வருவார். இந்த படத்தில் ஒர்க் பண்ண இசையமைப்பாளர், சினிமாட்டோகிராஃபர், அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. சினிமாலே கஷ்டம்தான், எந்த தொழிலுமே கஷ்டமான தொழில் தான். ஆனாலும் நீங்களாம் அதை பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு அந்த படத்தை எந்த அளவுக்கு உங்களால் கொண்டு கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. அடுத்தடுத்த படங்களில் வெகு விரைவில் சந்திப்போம். இந்த படத்தில் இணைந்த நண்பர் தோழர் நட்டி நட்ராஜ், யோகி பாபு, இயக்குனர் எம் எம் பாரதி ராஜா, வடிவுக்கரசி, சுதீஷ் மேனன், நிறைய பேர் வர முடியல, சாண்டி, ரியோ, மைம் கோபி, ரிஷிகாந்த், நிறைய நிறைய
முப்பத்தி நாலு பேர் பேர் சொல்லுங்க.
முப்பத்தி நாலு பேர் சொன்னால் ரொம்ப லேட் ஆகிடும், சூடாக இருப்போம். அதனால் கண்டிப்பாக இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். என் பேர் நவீன் சீதாராமன். தொடர்ந்து நாங்கள் படம் போடணும்னு நான் ஆர்வத்தோடு வந்திருக்கோம். உங்களுடைய சப்போர்ட்டோட நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி.
என்ன குவாலிட்டி
ரொம்ப நன்றி.
அண்ணன் பாருங்க, என்ன குவாலிட்டி நைட்டில் பார்க்குறதுல.
மார்ச் செவன்த் நிறமாறும் ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த படம் உமன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. பார்த்துருப்பீங்க நீங்கள், உங்களுக்கும் கூட. நீங்கள் வந்து கண்டிப்பாக தேட்டரில் விசிட் பண்ணணும். தேட்டரில் விசிட் பண்ணாமல் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து கொண்டாட வேணாம். தேட்டர்லேயும் முன்னாடியே கொண்டாடி உங்களை பணிவோட கேட்டுக்கிறேன். Thanks.
Director.